அழகிய லைலா, அவள் இவளது ஸ்டைலா, சந்தன வேலா, இவள் மன்மத புயலா, அடடா பூவின் மாநாடா, ஓ ஓ அழகுக்கு இவள் தான் தாய் நாடா.
சிவா, உங்க வீடு ரொம்ப அழகா இருக்குடா.
என்னடி மகா உங்க வீடுன்னு பிரிச்சு சொல்ற, நம்ம வீடுன்னு சொல்லுடி.
ஆ, இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல?
இதுல என்னடி இருக்கு? எப்படி இருந்தாலும் ஒரு நாள் நீ வந்து வாழ போற வீடு தான், அதனால இத நம்ம வீடுன்னு சொல்லலாமே, ஒன்றும் தப்பு இல்லையே.
ம், நினப்பு தான்.
ம், நான் சொன்னது கண்டிப்பா நடக்கும், அப்போ உனக்கு தெரியும்டி.
என்னடா சிவா, வீட்ல அம்மா அப்பாலாம் எங்க? யாருமே இருந்த மாதிரியே இல்ல.
ஏ மகா, நான் ஒன்று சொல்லட்டுமா?
என்ன என்ன சொல்ல போற?
உண்மையை சொல்லணும்னா வீட்டில் யாருமே இல்லை. நான் தான் உன்னை பொய் சொல்லி அம்மா அப்பா பார்க்கணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன்.
ஏய், என்னடா சொல்ற?
ம், ஆமா மகா, நம்ம ரெண்டு பேரும் தனியா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல, அதனால தான் உன்னை பொய் சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டேன். இங்க யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் மட்டும்தான்.
டேய், என்னடா நினைச்சிட்டு இருக்க? நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தானே ஒரு மாதிரி இழுத்துட்டு இருக்க. நான் இப்பவே கிளம்புறேன், இதெல்லாம் சரி வராது. ஆ, உனக்கு எவ்வளவு திமிரு, என்ன பொய் சொல்லி கூப்பிட்டு வந்திருக்கேன் என்ன?
என்னடி மகா, இந்த மாதிரி ஒரு சான்ஸ் யாருக்காச்சும் கிடைக்குமா?
டேய், ஆ, நீ இப்ப என்ன சொல்ல வர? ஆ
ஆ, அது சரி, ரெண்டு பேரும் தனியா இருக்கோம், லவ் பண்ணலான்னு பார்த்தேன். எங்க நீ தான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறியே.
இருடா, உனக்கெல்லாம் வாயால சொன்னா பத்தாது. இரு இரு, வெளியே நான் செப்பலை கழட்டி போட்டிருக்கேன், எடுத்துட்டு வரேன்.
என்னடி நீ இப்படி இருக்க? ச்சே, யாருமே இல்லைன்னு சொன்னா சந்தோஷப்படுவேன், அப்படியே கொஞ்சம் ரொமான்ஸ் பண்ணலாம்னு நினைச்சேன். மக்கு மக்கு ஒன்னத்துக்கும் ஆகாது.
என்னது ரொமான்ஸா? ஆ, டேய், நீ இருந்தாலும் ஓவரா பண்ற பாத்துக்க. நான் தான் உன்னை லவ் பண்ணவே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏதோ உங்க அம்மா அப்பா பார்க்கணும்னு சொன்னாங்கங்கிறதுக்காக தான் வந்தேன். ஆனா நீ என்னடா ஓவரா பண்ணிட்டு இருக்க? ச்சே, நீ இப்படி இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல. உன்னை நம்பி தானே வந்தேன். ஆ, என்ன போயிட்டு இப்படி எல்லாம் ஏமாத்த உனக்கு எப்படி மனசு வந்தது? ச்சே, நீ ஏன் இவ்வளவு கேவலமா இருக்க சிவா?
அம்மா தாயே, தயவு செய்து ஆரம்பிக்காத. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொன்னேன். அம்மா அப்பா பின்னாடி தான் இருப்பாங்க, இரு கூப்பிடுறேன்.
அப்போ அங்கிள் ஆண்டிலாம் வீட்டில் தான் இருக்காங்களா?
ஐயோ ஆமா தாயே, வீட்டுல தான் இருக்காங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் நான் அந்த அளவுக்கு கேவலமானவெல்லாம் கிடையாது. ஐயோ, ஒரு நிமிஷத்தை என்னையே என்ன பார்த்து சந்தேகப்பட வச்சுட்டான். அம்மா அப்பா.
மகா, எப்படிடா இருக்க? ஆ, நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ, நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம்டா.
என்னடா வீட்டுக்கு வந்த பிள்ளைய நிக்க வச்சு பேசிட்டு இருக்க? அம்மா நீ போய் உட்காருமா.
ஆ சரிங்க அங்கிள், நாங்க இப்பதான் வந்தோம். டேய் தள்ளி நில்லடா, ஏன்டா நடுவுல நந்தி மாதிரி நின்னுட்டு இருக்க?
என்னடா நடக்குதுங்க? மருமக வந்த உடனே மகனை தள்ளி நில்லுடாங்கிறாங்க, சரியில்லையே.
மகா, இப்ப தலையில காயெல்லாம் சரியாயிடுச்சாமா? ஆ, இப்போ எல்லாம் சரியாயிடுச்சு ஆண்டி.
டேய் மகனே, என்னடா நடந்துட்டு இருக்குங்க? ஆ, மருமக வந்த உடனே மகனை தள்ளி வச்சுட்டா போலயே.
ஆ, என்னப்பா சொன்னீங்க?
எல்லாம் தெரியும்டா, தெரியாத மாதிரி நடிக்காத. ஆ, என்னடா உன் ஆளா?
ஆ அப்பா, அ- அப்படிலாம் எதுவும் இல்லை.
டேய் என்னடா உன் அப்பங்கிட்டே போய் சொல்றியா? அதான் பார்த்தாலே தெரியுதே உன் மூஞ்ச, அப்படியே ஆயிரம் பல்பு அப்படியே மூஞ்சில வந்து எரியுது.
என்னப்பா நீங்க? ஆ, அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா. ஆ, என் ஃப்ரெண்டு தான்.
டேய், இந்த அப்பா கிட்டே போய் சொல்றியா?
ஆமாப்பா, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும்.
ம், அப்புறம் என்னடா, என் பையனா இருந்துட்டு லவ் பண்ணலாம் நல்லா இருக்குமா?
அ- ஐயோ அப்பா, என்னப்பா நீங்க வேற, அம்மா கிட்ட எதுவும் சொல்லிடாதீங்க, ஏதாச்சும் நினைப்பாங்க.
டேய், உங்க அம்மா என்ன மக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவ அப்பவே கண்டுபிடிச்சிருப்பா. அதான் பாரு, மருமகளுக்கு இப்பவே ஐஸ் வச்சிட்டு இருக்கா பாரு.
உன் பேருக்கு ஏத்தாப்லே நீயும் மகாலட்சுமி மாதிரி அழகா இருக்கடா. ச்சே, நான் ஒருத்தி உன்னை நிக்க வச்சே பேசிட்டு இருக்கேன் பாரு. உட்கார்றா. உனக்கு காஃபி வேணுமா இல்ல டீ வேணுமா? இல்லனா உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரவா? ஐயோ வேண்டாம் டீ, நான் இப்பதான் சாப்பிட்டு வந்தேன், எனக்கு வயிறு ஃபுல்லா இருக்கு. என்னடாமா, அதான் அத்தை கேக்குறேன்ல, உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, நான் உனக்கு எடுத்துட்டு வரேன். ஐயோ ஆண்டி, எனக்கு இப்போ எதுவும் வேண்டாம், வேணும்னா நானே கேக்குறேன். ஐயோ என்னம்மா நீ, இரு நான் இப்போ உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வரேன், அப்புறமா உனக்கு என்ன வேணுமோ கேளு, சரியா? ஆ சரிங்க ஆண்டி. டேய் தள்ளி நில்லுடா, என்ன நேரமும் வழியிலே நின்னுட்டு இருக்கான்.
ஆ அம்மா, எனக்கும் அப்படியே ஜூஸு.
டேய் உனக்கெல்லாம் இல்லடா, காலையில போட்டு வச்ச காஃபி இருக்கு, வேணா சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன்.
அம்மா, அப்பா இருந்தாலும் உங்க பொண்டாட்டிக்கு குசும்பு அதிகம்தான் பாத்தீங்களா?
ஆமாண்டா சிவா, மருமக வந்த உடனே உன் அம்மாவை கையில பிடிக்க முடியல போலயே, சிட்டா பறந்துட்டு இருக்காளே.
ஆமாப்பா, பாத்துக்கிறேன்.
மருமகளே, என்னம்மா நின்னுட்டே இருக்க, உட்காரு.
என்னது மருமகளே வா?
ஐயோ அப்பா, என்னப்பா இதெல்லாம் அவகிட்ட நீங்களே கோத்து விடுறீங்க போலயே.
அங்கிள் இப்போ என்ன சொன்னீங்க?
ஆ, அது ஒண்ணும் இல்லம்மா, மருமகளேன்னு சொன்னேன். நீ என்ன அங்கிள் அங்கிள்னு கூப்பிடுறியா? அதான் நான் அப்படி சொன்னேன்.
ஆ அப்படியா அங்கிள்? ஆ சரி சரி.
ஐயோ அப்பா, ஏன்பா நான் தான் அவ பின்னாடி லோலோன்னு சுத்திட்டு இருக்கேன். ஆனா அவ இன்னும் கண்டும் காணாத மாதிரி தான் இருக்கிறா. நீங்க வேற எதையாச்சும் சொல்லி குழப்பி விட்றாதீங்கப்பா.
என்னடா மகனே இப்படி சொல்ற? நான் கூட ரெண்டு பேரும் விரும்புறீங்கன்னு தான் நினைச்சேன். சரி பரவாயில்ல, அவளுக்கும் உன்னை பிடிக்கும் தான் நினைக்கிறேன். எல்லாம் போக போக செட் ஆயிரும்.
செட் ஆகுனா சந்தோஷம் தான்ப்பா.
சரி சரி, நீங்க பேசிட்டு இருங்க, அப்பா டிஸ்டர்ப் பண்ணல சரியா? நான் போயிட்டு உங்க அம்மாக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணா பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
சரி சரி, ரொம்ப வலியுது, தொடச்சிக்க. அந்த பொண்ணு முன்னாடி வலிஞ்சிட்டு இருக்காத.
ஐயோ அப்பா, எனக்கு எல்லாம் தெரியும்.
சரிடா மவனே, பாத்துக்க.
மகா,
ஆ சிவா,
மகா வா, வீட்டை ஃபுல்லா உனக்கு சுத்தி காட்டுறேன்.
ம் வா சிவா பார்க்கலாம்.
மகா, இந்த ரூம் எப்படி இருக்கு?
ஆ சூப்பரா இருக்கு சிவா.
அப்படியா, உனக்கு பிடிச்சிருக்கா?
ம் நல்லா இருக்கு சிவா.
மகா, இதுதான் நம்ம ரூம்.
என்னது நம்ம ரூமா? டேய் சிவா, நீ ஆரம்பத்துல இருந்து பேசுறதே சரியில்லை பாத்துக்க, ஏடா கூடமாவே பேசிட்டு இருக்க.
ஹே, என்னடி ஏடா கூடமாவே பேசிட்டு இருக்கேன்னு சொல்றேன்? ஆ, நான் கரெக்டாக தான் பேசுறேன். இதுதான் நம்ம ரூம்.
ஹே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இது வந்து உன்னோட ரூம், நம்ம ரூம் இல்லை.
இல்லை இல்லை, இது நம்ம ரூம் தான். மகா, ரூமை நல்லா சுத்தி பார்த்துக்கோ. உனக்கு எதுவும் பிடிக்கலன்னா சொல்லு, நான் இப்பவே சேஞ்ச் பண்ணிடுறேன்.
ஐயோ ஐயோ, உன்கிட்டலாம் பேசி ஜெயிக்க முடியுமா?
ம், அப்ப இது நம்ம ரூம்னு ஒத்துக்கிற, அப்படிதானே?
டேய் இந்த பாருடா, நீ இப்படியே லூசு மாதிரி பேசிட்டு இருந்தா நான் இப்பவே கிளம்பிடுவேன் பாத்துக்கோ.
ஏன் மகா நில்லடி.
ஏய், எதுக்கு நான் என்ன பிடிச்சு வச்சிருக்க? மரியாதையை விட்டுரு பாத்துக்க.
ஆ, விடுறதுக்காடி இவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை பிடிச்சி வச்சிருக்கேன். அதெல்லாம் விட முடியாதுடி.
ஏய் என்ன சிவா பண்ணிட்டு இருக்க? ஃபர்ஸ்ட் விடு.
முடியாதுடி, எனக்கு இன்னைக்கு பதில் தெரிஞ்சே ஆகணும். உண்மையை சொல்லு, நீ என்ன லவ் பண்றியா இல்லையா?
ஐயோ, உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? நான் தான் லவ்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறமா என்ன என்கிட்ட திரும்ப திரும்ப கேட்டுட்டே இருக்க? ஏதோ உங்க அம்மா அப்பா வர சொன்னாங்கன்னு தான் இன்னைக்கு வந்தேன், இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருக்கவே மாட்டேன்.
மகா, நீ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியுது.
பொய்லாம் ஒன்றும் சொல்லலை, நான் உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்படிலாம் கேட்டா நீ பதில் சொல்ல மாட்ட. உன்னை எப்படி சொல்ல வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
ஏய் சிவா, என்னை விடுன்னு சொன்னேன், ஏன் இப்படிலாம் பண்ற?
விட முடியாதுடி. ஆ, உன் கண்ணை பார்த்தாலே தெரியுதுடி நீ என் மேல எவ்வளோ லவ் வச்சிருக்கேன்னு. ஆனா நீ என்ன பிடிக்காத மாதிரியே நீ நடிச்சிட்டு இருக்கல.
சிவா வேணாம்.
கண் பார்த்து கதைக்க முடியாமல் நானும் தவிக்கின்ற ஒரு பெண்ணும் நீதான். கண் கொட்ட முடியாமல் முடியாமல் பார்க்கும் சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான். சலிக்காத ஒரு பெண்ணும் நீதான்.
இப்ப சொல்லுடி, உன் மனசுல நான் இருக்கனா இல்லையான்னு. என்னடி ஆ, இன்னும் எத்தனை நாளைக்கு பொய் சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்கியா? எப்படியும் என்ன பிடிக்கலன்னு தானே சொல்ல போற.
சிவா அது ப்ளீஸ், டைம் வேற ஆயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகணும்.
நீ வீட்டுக்கெல்லாம் ஒன்றும் போக வேண்டாம். இன்னைக்கு பதில் சொல்ற வரை உன்னை இன்னைக்கு விடுற மாதிரி இல்லை.
ஐயோ என்ன சிவா நீ வேற, ப்ளீஸ் எனக்கு டைம் ஆயிடுச்சு, பாட்டி வேற தேடுவாங்க.
இன்னைக்கு நீ என்ன சொன்னாலும் உன்னை விடுறதா இல்லடி.
ஐயோ இவன் விட மாட்டான் போலயே, என்ன பண்றது இப்போ? மகா, சிவா உங்க அம்மா வந்துட்டாங்கடா.
எனது அம்மாவா? ஐயோ, ராங் டைம்ல கரெக்டா வந்துட்டாங்களே.
ஏ விடு சிவா, பார்த்தா ஏதாச்சும் தப்பா நினைக்க போறாங்க. மகா, ஆ ஆன்ட்டி நான் இங்க இருக்கேன்.
ஐயோ எல்லாம் போச்சு. எப்படியாச்சும் இவ வாயிலிருந்து இன்னைக்கு வார்த்தையை வர வச்சிடலான்னு பார்த்தா ஐயோ எல்லாம் சொதப்பிடுச்சு.
மகா இங்க தான் இருக்கியாடா? நான் உனக்கு ஜூஸ் போட்டு எடுத்துட்டு வந்தேன், அதான் நீ ஹால்ல இல்லைன்னு தேட ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ அம்மா, மகாக்கு வீடெல்லாம் சுத்தி காமிச்சிட்டு இருந்தேன்.
ஆ சரிடா. மகா, வீடெல்லாம் எப்படி இருக்கு? உனக்கு பிடிச்சிருக்கா? என்ன இவங்க இப்படி கேக்குறாங்க? ஆ ஆ ஆன்ட்டி, ஆ நல்லா இருக்கு ஆன்ட்டி. ஆ சரி மகா, இரு நான் உனக்கு ஜூஸ் எடுத்துட்டு வரேன். ஆ ஆன்ட்டி நானே வரேன். ஆ சரி வாமா.
ஏய் எங்கடி போற? எனக்கு பதில் சொல்லிட்டு போடி.
ஆ அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஆ என்னடி இவ்வளவு நேரம் பம்மிட்டு இருந்த, இப்ப எங்க அம்மா வந்த உடனே என்ன அப்படியே திமிரா பேசுற?
ஆமாடா, அப்படிதான்டா பேசுவேன்.
உன்ன
சீ போடா.
என்ன இவ சீ போடான்னு சொல்றா? ஐயோ ஐயோ, அம்மா வந்து காரியத்தையே கெடுத்து விட்டாங்க.
எத்தே, ரியா வேற என்ன பண்ணிட்டு இருப்பான்னு தெரியல, வேற தனியா உட்கார்ந்துட்டு இருப்பாத்தே. நீங்க கொஞ்சம் பக்கத்துல போய் இருங்கத்தே. அம்மா ராணி, நாங்க போனேன்னா இன்னும் கிருஷ்ணன் வரலையே பாட்டின்னு என்ன பார்த்து கேப்பாமா. அவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? அதாம்மா அவளை பார்க்க முடியாம அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கேன். நான் போனேன்னா அவ கண்டிப்பா கேப்பாமா, நீ சாப்பிடு கிருஷ்ணன் வந்துருவான்னு சொன்னேம்மா, இப்ப வரலன்னா என்கிட்ட கேப்பாலாமா? ஆமாத்தே, அவ கண்டிப்பா கேப்பா. ஆனா அவளை தனியா விடுறதுக்கு எனக்கு பயமா இருக்கத்தே. தனியா புலம்பி புலம்பி ஏதாச்சும் ஆயிருமோன்னு அது வேற பயமா இருக்கு. பெத்த வயிறத்தே, எப்படி இதெல்லாம் என்னால பார்த்துட்டு இருக்க முடியும்? கடவுளே, ஏன் என் பிள்ளைய இப்படி சோதிக்கிற? பாவம் என் பேத்தி, அவளுக்கு ஏன் இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுக்குற நீ? ஏத்தே, அவ ஏதாச்சும் கிருஷ்ணனை பத்தி கேட்டனாக்கி ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சு கொஞ்சம் கூட இருங்கத்தே. சரி மகாராணி, ஏதாச்சும் ஒண்ணு சமாளிச்சு நான் பாத்துக்கிறேன். இப்ப ரியா இருக்க நிலைமைக்கு யாராச்சும் அவ கூட இருந்தாதான் அவளுக்கு கொஞ்சம் தைரியமா இருக்கும், நம்மளுக்கு கொஞ்சம் பயம் இல்லாம இருக்கும். அவளை தனியா விட்டுட்டு வர்றதுக்கே எனக்கு என்னமோ மாதிரி இருக்கத்தே. நீங்க சீக்கிரம் போய் பாருங்க. சரிம்மா ராணி, நான் பாத்துக்கிறேன். ஐயோ கடவுளே, என் பேத்தி வேற இப்ப கிருஷ்ணனை எங்கன்னெல்லாம் கேப்பா, நான் அவட்ட என்ன சொல்லி சமாளிப்பேன்? கிருஷ்ணனை இன்னும் காணோம். பாட்டி அப்பவே வந்துருவான்னு சொன்னாங்க, ஆனா கிருஷ்ணன் இன்னும் வரவே இல்லையே. அப்ப இன்னைக்கு என்ன பார்க்க வர மாட்டானா? திரும்பவும் என்ன ஏமாத்திட்டியா கிருஷ்ணா? எதுக்குடா என்னை எப்ப பார்த்தாலும் ஏமாத்திட்டே இருக்க? என்னை இப்படி நம்ப வச்சு வச்சு ஏமாத்திட்டே இருக்கேடா. நீ வருவேன்னு தானே நான் சாப்பிட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கேன், ஆனா நீ இன்னும் வரவே இல்லையே. நீ அப்ப வராம அந்த பிரீத்திய கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே போயிருவல்ல? நீ பிரீத்திய மட்டும் கல்யாணம் பண்ணு, நான் அதுக்கப்புறம் உயிரோடவே இருக்க மாட்டேன். என்னை ஏமாத்திட்டல்ல.
நீ இப்ப வரைக்கும் என்ன பார்க்க வரவே இல்லைல்ல, என்ன பார்க்கணும்னு கூட உனக்கு தோணல. அப்ப அந்த பிரீத்திய கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கலாம்னு நீ முடிவு பண்ணிட்டல. இல்ல, நீ அவ கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நான் என் உயிரை கண்டிப்பா விட்டுருவேன். என்னால நீ இல்லாம வாழவே முடியாது. என்னை இப்படி ஏமாத்திட்டல, என்னை ஏமாத்திட்டல. இல்ல, நான் உயிரோட இருக்க கூடாது, நான் உயிரோட இருக்க கூடாது. ஐயோ, என்னால கிருஷ்ணன் இல்லாம வாழவே முடியாது. நான் உயிரோட இருக்க கூடாது. இல்ல, நான் உயிரோடவே இருக்க கூடாது, நான் உயிரோடவே இருக்க கூடாது. நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? என்னதான் உனக்கு சுத்தமா பிடிக்காதுல்ல, அப்புறம் நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நான் செத்து போயிடுறேன். நான் செத்ததுக்கு அப்புறமா நீ அவ கழுத்துல தாலி கட்டு. ஆனா நான் உயிரோட இருக்கும்போது நீ இன்னொருத்தி கழுத்துல தாலி கட்டுறதை என்னால பார்க்க முடியாது. என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல. நீ அவ கழுத்துல தாலி கட்டுறதுக்குள்ள நான் செத்துறேன். நான் செத்ததுக்கு அப்புறமா நீ அவ கழுத்துல தாலியை கட்டிட்டு சந்தோஷமா அவ கூட வாழு. ஆனா நான் உயிரோட இருக்கும் போது மட்டும் அது நடக்கவே கூடாது, நடக்கவே கூடாது. உன்னை நினைச்சிட்டே சந்தோஷமா செத்து போயிடுறேன், சந்தோஷமா செத்து போயிடுறேன்.
அக்கா என்னக்கா பண்ணிட்டு இருக்க?
இல்ல, நான் உயிரோட இருக்க கூடாது, நான் உயிரோட இருக்க கூடாது, நான் உயிரோடவே இருக்க கூடாது. நான் செத்து போகணும், நான் செத்து போயிடணும்.
அக்கா என்னக்கா பேசிட்டு இருக்க? ஐயோ உனக்கு என்னாச்சு? முதல்ல மாத்திரையை கீழே போடுக்கா.
இல்ல, நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
அப்படிலாம் பேசாத ரியா. ஏன் ரியா இப்படி எல்லாம் பண்ற? அத உனக்கு நாங்கெல்லாம் இருக்கோம்ல ரியா. ரியா ப்ளீஸ் மாத்திரையை கீழே போடு ரியா.
இல்ல அஜித், நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்? கிருஷ்ணனுக்கு தான் என்ன பிடிக்காதுல்ல, அப்புறமும் நான் உயிரோட இருந்து எதுக்கு? நான் இருக்கும்போதே அவன் வேற ஒருத்தி கழுத்துல தாலி கட்டுறதை என்னால தாங்கிக்கவே முடியாது. அஜித், உனக்கு ஒண்ணு தெரியுமா? கிருஷ்ணா இருக்கான்ல, இன்னைக்கு என்ன பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தான். ஆனா இப்ப வரைக்கும் என்ன பார்க்கவே வரல.
ஐயோ அக்கா அப்படிலாம் எதுவும் இல்லக்கா. நீ எதுவும் மனசை போட்டு குழப்பிக்காத, அப்படிலாம் எதுவுமே இல்ல.
இல்ல அஜித், அவன் பாட்டி கிட்ட சொல்லிருக்கான் என்ன பார்க்க வருவேன்னு. நானும் அவன் பார்க்க வருவான்னு அப்பத்துல இருந்து இங்கே இருக்கேன். ஆனா அவன் என்ன பார்க்க வரவே இல்லை. ஏன்னா அவனுக்கு தான் பிரீத்தி கூட கல்யாணம் இல்ல. அவன் தான் நாளையில இருந்து பிரீத்தியோட புருஷன் ஆயிடுவான்ல. அப்புறம் எனக்கும் கிருஷ்ணனுக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லைல்ல.
அதெல்லாம் பார்த்துட்டு நான் எதுக்கு உயிரோட இருக்கணும்?
அக்கா ப்ளீஸ்க்கா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லக்கா, நீ அழுகாத. ஐயோ, அந்த மாத்திரையை முதல்ல கீழே போடுக்கா.
இல்ல, நான் உயிரோட இருக்க கூடாது, நான் உயிரோட இருக்க கூடாது.
கடவுளே, என் அக்காக்கா இப்படி ஒரு நிலைமை. ஐயோ, என்ன பண்ணுவேன்? அம்மா, பாட்டி, யாராச்சும் வாங்கல.
இல்ல, நான் உயிரோட இருக்க கூடாது, நான் உயிரோட இருக்க கூடாது. இல்ல இல்ல. ஏய் அஜித், என்னையாச்சு?
என்ன பாட்டி நீ எங்க தான் போன? உன்னை அக்கா கூட ஏதாவது இருக்க சொல்லிருந்து. அவ பாரு, யாரும் இல்லாத நேரத்துல மாத்திரை எடுத்து வச்சுட்டு இருக்கா. ஐயோ ஐயோ, என்ன பாட்டி நீ?
ஏய் அஜித், என்னையா சொல்ற? இப்பதான் என் கீழ போனேன். கிருஷ்ணன் என்ன பார்க்க வரலையா வரலையா அழுதுட்டே இருந்தா. அவளுக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியாம நான் இப்பதான் ஏன் கீழ போய் அம்மாட்ட தான் ஏன் பேசிட்டு இருந்தேன். அதுக்குள்ள பாவி கையில மாத்திரையா எடுத்து வச்சிட்டு இருக்கா.
பாட்டி ப்ளீஸ் பாட்டி, அக்கா கூடயே இரு. அக்கா புலம்புறதெல்லாம் பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பாட்டி, கிருஷ்ணன் வந்துட்டானா பாட்டி? அவன் வந்துட்டானான்னு தானே நீ பார்க்க போன, அப்புறம் ஏன் நீ மேல வரவே இல்ல? வந்துட்டானா பாட்டி? கடவுளே, இவளுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன்? என்ன பாட்டி, உன்கிட்ட தானே கேட்டுட்டே இருக்கேன், எதுவுமே சொல்லாம அமைதியா இருக்கேன். அப்ப அவன் என்ன பார்க்க வரலையா பாட்டி? என்ன பார்க்க வரலையா? அத்தை, என்னாச்சு? ஒரே சவுண்டா கேட்டுச்சு மேல வந்து. ஐயோ, இவன் என்ன கையில ஃபுல்லா மாத்திரை அள்ளி வச்சிருக்கா? ஏ மரியா, என்ன மாதிரியா நீ கையில ஃபுல்லா மாத்திரை அள்ளி வச்சிருக்கா?
அம்மா, நீயாச்சும் கொஞ்சம் சொல்லுமா. அக்கா என்னதெல்லாமா புலம்பிட்டு இருக்கா. நான் உயிரோடவே இருக்க கூடாது, செத்து போறேன்னு சொல்றாமா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. அக்காவை எப்படியாச்சும் சமாதானப்படுத்துமா. அக்கா அழுதுட்டே இருக்கா பாரு, கையில ஒரு மாத்திரை அள்ளி வச்சிருக்கா.
என்ன மாதிரியா நீ முதல்ல மாத்திரை அம்மா கையில கொடு. நான் உயிரோடவே இருக்க கூடாது, நான் உயிரோடவே இருக்க கூடாது. என்ன மாதிரியா, என்னம்மா ஆச்சு உனக்கு? அதான் உனக்கு நாங்க எல்லாரும் இருக்கோம்ல. இங்க பாரு, அப்பா பாட்டி அம்மா தம்பின்னு எல்லாரும் இருக்கோம். அப்புறமா நீ ஏமா அழுதுட்டே இருக்க? அம்மா, கிருஷ்ணன் என்ன பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தாமா, ஆனா இப்போ வரைக்கும் வரவே இல்லம்மா. நீ பாட்டிட்ட கேட்டு சொல்ல. அவன் பாட்டி கிட்ட தாம்மா சொல்லியிருக்கான். பாட்டிட்ட கேட்டா பாட்டி அமைதியாவே நிக்கிறாங்க. கிருஷ்ணன் வந்துட்டு இருக்கானாமா? வந்துட்டு இருக்கானா? கடவுளே, என் பிள்ளைய ஏன் இப்படி சோதிக்கிற? இவட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்? ஐயோ, அவன் வர மாட்டாடி, அவன் வர மாட்டான். சொன்னா புரிஞ்சுக்க. நீ இப்படி அழுது அழுதே நீயும் செத்து எங்களையும் சாகடிக்காதடி. அவன் வர மாட்டான். அம்மா, என்னம்மா சொல்ற? கிருஷ்ணன் வர மாட்டானா அப்போ? பாட்டி, நான் தான் அப்பவே சொன்னல அவன் வர மாட்டான்னு. நீ தானே கிருஷ்ணன் வருவான்னு சொன்ன. என்னை ஏமாத்திட்டல, என்னை ஏமாத்திட்டல.
அக்கா அழுவாதக்கா, அப்படிலாம் எதுவும் இல்லக்கா. நீ ஏன்க்கா அழுதுட்டே இருக்க?
எத்தே, நான் ஏன்டா இன்னமும் உயிரோட இருக்கேனே தெரியல. என் பிள்ளை எந்த நிலைமையில என்னால பார்க்கவே முடியல அத்தை. வேண்டாம் அத்தை, வேண்டாம். நம்ம இந்த ஊர்லயே இருக்க வேண்டாம். பேசாம நம்ம வேற ஏதாவது ஒரு ஊருக்கு போயிருவோம். அப்பவாச்சு இவ கொஞ்சம் இந்த கிருஷ்ணனை மறப்பா. வேற ஏதாவது ஊருக்கு போயிருவோம் அத்தை. ஏம்மா ராணி, நீ சொல்றதும் கரெக்ட் தாம்மா. நம்ம ஏதாச்சும் வேற ஏதாவது ஒரு ஊருக்கே போயிருவோம். இவளை இப்படியே விட்டுட்டு இருந்தா சரி வராது. முதல்ல ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டு அந்த கிருஷ்ணன் பையன் கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள நம்ம இந்த ஊரை காலி பண்ணிடுவோமா? அதாம்மா நம்ம ரியாக்கு நல்லது. ஆமாத்தே, உங்க பையன் வரட்டும், வந்த உடனே நான் பேசுறேன். நம்ம சீக்கிரமா கிளம்புறதா அத்தை எல்லாருக்கும் நல்லது. கிருஷ்ணா, என்ன பார்க்க வர மாட்டியா? உன்னை பார்க்கணும் போல இருக்குடா. என்ன பார்க்க வர மாட்டியா? அப்போ அஜித், நீ வேணும்னா என்ன கூப்பிட்டு போறியா? நான் கிருஷ்ணனை ஒரே ஒரு டைம் மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன். ப்ளீஸ் அஜித், என்ன கூப்பிட்டு போடா.
அ- அக்கா, நீ கொஞ்ச நேரமா தூங்கி ரெஸ்ட் எடுக்கா. நான் உன்னை சாயந்தரமா கிருஷ்ணனை பார்க்க கூப்பிட்டு போறேன்.
அஜித், நீ என்ன கண்டிப்பா கூப்பிட்டு போவல்லடா?
ஆ- ஆமாக்கா, நான் கூப்பிட்டு போறேன். நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நான் உன்னை கூப்பிட்டு போறேன்.
நீயும் என்ன ஏமாத்திர மாட்டல்ல? என்ன கண்டிப்பா பார்க்க கூப்பிட்டு போவல்ல?
அக்கா, நான் தான் சொல்றேன்ல கூப்பிட்டு போறேன்னு, கூப்பிட்டு போறேன்க்கா.
ஏம்மா, அதான் அஜித் சொல்றான்ல, அவன் கூப்பிட்டு போவான். நீ கொஞ்ச நேரம் தூங்குமா. சரிம்மா, நான் தூங்கி முழிச்சதும் நீங்க என்ன கண்டிப்பா கிருஷ்ணனை பார்க்க கூப்பிட்டு போகணும். சரி மரியா, அஜித் கூப்பிட்டு போவான்.
அம்மா, அக்காவை இப்படியே விடுறது சரியில்லம்மா. பேசாம நம்ம ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிடலாமா?
ஏய் அஜித், அப்பா வந்தானே நானே சொல்றேன். அப்படியே இந்த ஊரையும் காலி பண்ணிட்டு வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் ஏதாவது ஆஸ்பத்திரி கூட்டு போய் நம்ம பாத்துக்கிடலாம் ஐயா.
ஆ சரிம்மா.
நான் சீக்கிரமா தூங்கி முழிக்கணும், அப்பதான் கிருஷ்ணனை பார்க்க முடியும். எனக்கு ஏன் இப்படி துரோகம் பண்ணான்னு நான் அவன்கிட்ட கேட்கணும். எத்தே, நீங்க கொஞ்சம் பக்கத்துல இருங்கத்தே. சரி மராணி, நான் பாத்துக்கிறேன். ஏம்மா பிரீத்தி, அம்மாட்ட ஃபோன் போட்டு கேட்டியாமா? பஸ்ல இருந்து இறங்கிட்டாங்களா? ஆ அத்தை, அம்மா இறங்கிட்டேன்னாங்க, வீட்டுக்கு தான் நடந்து வந்துட்டு இருக்கேன்னாங்க. அப்படியாம்மா, சரி சரி, அப்ப கொஞ்ச நேரத்துல வந்துருவாவ. நீ என்னம்மா காலையில எழுந்ததுல இருந்து வாசலே வரைக்கும் வரைக்கும் பாத்துட்டு இருக்கா? வா அத்தை, டீ போட்டு வச்சிருக்கேன் குடி. ஆ அத்தை, அம்மா வராங்கல்ல, அதான் பார்த்துட்டே இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சுல அத்தை, ஒரு மாசத்துக்கு மேலாகுது. அதான் அம்மா வராங்கன்னொன்னே ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அதான் பார்த்துட்டே இருக்கேன் எப்போ வருவாங்கன்னு. அதுவும் கரெக்டு தாம்மா, ஒரு மாசம் ஆயிட்டுல, வேற அம்மாவை பார்க்கணும்னு ஆசையா தான் இருக்கும். சரி வாமா, வந்து டீயை குடி, அம்மா இப்போ வந்துருவாவே. ஆ அம்மா வரட்டும் அத்தை, அதுக்கப்புறம் நான் டீ குடிச்சுக்கிறேன். ஐயோ ஐயோ, என்னம்மா நீ? ஆ அம்மா வருவாங்க, நீ அதுக்குள்ள டீயை குடிச்சா என்ன? சரி விடு, நீ அம்மா கூட சேர்ந்து டீ குடிக்கணும்னு ஆசைப்படுறா. சரி அம்மா வரட்டும் அப்போ. அத்தை, அம்மா வந்துட்டாங்க. அண்ணி, என்ன மரகதம், எல்லாரும் எப்படி இருக்கியே? நாங்க நல்லா இருக்கோம் அண்ணி, நீங்க எப்படி இருக்கியே? ஆ நல்லா இருக்கேன். ஏம்மா பிரீத்தி, என் பிள்ளைய பார்த்து எவ்வளோ நாளாச்சு. என்ன அங்க இருந்ததுக்கு இங்க கொஞ்சம் வெயிட் போட்ட மாதிரிலாம் இருக்கா?
ஆ ஆமாம்மா, எப்பவுமே அத்தை ஏதாச்சும் சாப்பிட கொடுத்துட்டே இருப்பாங்கம்மா. நான் வேணாம் வேணாம்னு சொன்னாலும் விடவே மாட்டாங்க. சரிம்மா பிரீத்தி, ரொம்ப சந்தோஷம். என்ன பேக்க தாங்க, நீ என்ன நீ கையிலே வச்சிட்டு இருக்கீ? வாங்க உள்ள போலாம். இந்த வரே மரகதம். பாருங்க, காலையில இருந்து பிரீத்தி அந்த வாசலையே பார்த்துட்டு இருக்கா. எங்க அம்மா எப்போ வருவாவே வருவாவன்னு. நீங்க வந்ததுக்கு அப்புறம் தான் டீ கூட குடிப்பேனுங்க நின்னுட்டே இருக்கா. ஒரு மாசம் ஆயிட்டுல மரகதம், அதான் அவளுக்கு ஏன் நினப்பு வந்திருக்குமா இருக்கும். ஆமா அண்ணி, பிள்ளை உங்களை பார்க்காம ரொம்ப தவிச்சு போயிருக்கா. ஏம்மா பிரீத்தி, அம்மா உன் ரூமுக்கு கூட்டு போமா. ஆ சரிங்க அத்தை. என்ன நீங்க ரூமுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன். சரி மரகதம், வேற எல்லா ஏற்பாடும் நீ பண்ணிட்டல? ஆ ஆமா நீ எல்லாம் நான் கரெக்டா பண்ணிட்டேன் பாத்துடுங்க. நீங்க மண்டபத்துல கல்யாணம் வைக்க வேண்டாம் நீ. சரி, அதனால நானும் கோயில ஏற்பாடு பண்ணிட்டேன். நாளைக்கு காலையில ஆறு டு எட்டு நல்ல முகூர்த்தம் இருக்கு. நம்ம அந்த நேரத்துக்கு தாலி கட்ட வச்சுக்கிடலாம் நீ. சரி மரகதம், ரொம்ப சந்தோஷம். வேற சும்மா அவியில அவியிலன்னு அவ்வளோ வரையும் கூட்டிட்டு நடக்காத, ரொம்ப முக்கியமான வேலை மட்டும் கூடு போதும். ஆ சரிங்க நீ எல்லாம் நம்ம சொந்தத்துல மட்டும் தான் கொஞ்சம் பேர் கூட்டிருக்கேன். வேற ஊருக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் கூட்டிருக்கேன். வேற ஊர் ஆட்கள் இல்லைன்னா நல்லா இருக்காது பார்த்துக்கிட்டீங்களா? அதான் ஊருக்குள்ளேயே ஆள் கூட்டிருக்கேன். காலையில ஆறு டு எட்டு தாலி கட்டு, அதுக்கப்புறம் நம்ம எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் சாமியை கும்பிட்டு நேரா வீட்டுக்கு வந்துடலாம். சரி மரகதம், எந்த பிரச்சனையும் இல்லல்ல? என்ன நீ இப்படி கேட்டியே? ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். வாப்பா வாப்பா. கிருஷ்ணா எப்படியா இருக்கா?
ஆ இருக்கேன்.
என்னப்பா கிருஷ்ணா, பேச்சுல ஒரு சுதியே இல்லாத மாதிரி இருக்கா? கல்யாண மாப்பிள்ள நல்லா கல கலன்னு சிரிச்சிட்டு இருக்காண்டாமாக்கும், என்ன ஒரு மாதிரி இருக்கா? என்ன அது ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் தலை வலிக்குதுன்னா அதான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருப்பான். நீ கொஞ்ச நேரம் இப்ப வெளியே போயிட்டு அப்படியே லைட்டா சுத்திட்டு வந்தானே எல்லாம் சரியாயிரும். அப்படியா? சரி சரி. என்னி காலையில அஞ்சு மணிக்கெல்லாம் வீட்ல இருந்து கிளம்பி எல்லாரும் கோயிலுக்கு போயிருவோம். ஆ சரி மரகதம். ஏம்மா பிரீத்தி, மருதாணி எல்லாம் வாங்கி வச்சிருக்கல, எல்லாம் இன்னைக்கு போட்டு சரியா? வேற நாளை காலையில போட முடியாது, நாளை காலையில நம்ம கிளம்பதான் கரெக்டா இருக்கும். ஆ சரிங்க அத்தை. அப்புறம் அண்ணி, கல்யாணத்துக்கு பிரீத்திக்கு புடவெல்லாம் எடுத்தாச்சு, எல்லாம் பிரீத்தி ரூம்ல தான் இருக்கு. நீங்க பார்த்துட்டு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க அண்ணி. என்ன மரகத நீ, பிரீத்திக்கு புடவை பிடிச்சிருக்கல அது போதும். இல்ல நீ நீங்களும் ஒருக்கா பார்த்துட்டு நல்லா இருக்குன்னா கொஞ்சம் என் மனசுக்கு நிறைவா இருக்கும், அதான். சரி மரகதம், நான் பாக்குறேன். சரிங்க நீ நீங்க உள்ள போய் ரெஸ்ட் எடுங்க. ஏம்மா பிரீத்தி, கூட்டு போமா அம்மாவை. ஆ சரிங்க அத்தை. அம்மா நீ எப்போ வருவேன்னு நான் எவ்வளோ நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா? ஐயோ என்னம்மா நீ நேத்தே வந்திருக்கலாம்ல. ஏண்டி ஊர்ல ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, ஆ அதெல்லாம் போட்டு வர முடியுமா? அதான் இன்னைக்கு வந்துட்டேன்ல, வேற என்ன? சரி வா, எதுவாக இருந்தாலும் உள்ளே போய் பேசுவோம். ஆ சரிம்மா, உள்ளே போய் பேசுவோம். இந்த அத்தைக்கு வேற சரியான பாம்பு காது, நம்ம பேசுறது எதுவும் காதில் உளுந்துருச்சு அப்புறம் காரியமே கெட்டு போயிடும். ம் அதாண்டி சொல்கிறேன், உள்ளே போய் பேசுவோம் வா. என்னம்மா பிரீத்தி, எல்லாம் கரெக்டாக தானே போயிட்டு இருக்கு? ஆ ஆமாம்மா, இப்போ வரைக்கும் எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்குமா. ம் சரி சரி. அந்த ரியா எப்படி இருக்கா இப்போ? அம்மா அவளா இந்நேரத்துக்கு ஏதாவது ஒரு மூலையில உட்காந்து அழுது புலம்பிட்டு இருப்பா, கிருஷ்ணா கிருஷ்ணான்னு. அவ அழுதாலும் சரி புலம்புனாலும் சரி ஒன்றும் நடக்காது. ஆனா என்ன, அந்த கண்குள்ளா காட்சியை பார்க்க முடியலேன்தாம்மா சின்ன வருத்தமா இருக்கு.
அழுகட்டும். ஆ, இவன் பேர்ல உள்ள சொத்தெல்லாம் என்ன அவளுக்கு நம்ம அப்படியே தார வாத்து கொடுத்துருவோம்னு நினைப்பா. ஆ, நல்லா அழுகட்டும். இந்த பாரு பிரீத்தி, கல்யாணம் முடிஞ்சதை சீக்கிரமா அவன் பேர்ல இருக்க சொத்து எல்லாமே உன் பேருக்கு மாத்திரு. அதுக்கப்புறம் அந்த மரகதத்தையும் அவன் பொண்ணையும் ஈஸியா நம்ம துரத்தி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அந்த கிருஷ்ணனை உனக்கு பிடிச்சிருந்ததுன்னா அவன் கூட வாழ்றதா இருந்தா வாழு, இல்லைன்னா பிரச்சனையே இல்லை, அவனையும் துரத்தி விட்டுறலாம். ஆஹா சரிங்கம்மா. ஆனா சொத்தெல்லாம் என் பேருக்கு எழுதி வைப்பாங்களாமா? பைத்தியக்காரி பைத்தியக்காரி, எப்படி நீ கேட்ட உடனே என்ன எழுதி வச்சிருவான்னு நினைச்சியா? நீ தாண்டி ஏதாச்சும் சொல்லி ஏமாத்தி எப்படியாச்சும் எழுதி வாங்கணும், அது உன் கையில தான் இருக்கு. ஆ அம்மா அதெல்லாம் நான் பாத்துக்கிறேம்மா. சரிம்மா பிரீத்தி, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாளே அவனை உன் முந்தானைக்குள்ள முடிஞ்சு வச்சுக்க. நீ சொல்றத மட்டும்தான் அவன் கேட்கணும், நீ சொல்ற பேச்ச கேட்டு அவன் ஆடணும். அந்த மாதிரி ஒருத்தன் தான் நம்மளுக்கு வேணும். ஆ சரிங்கம்மா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நான் உனக்கு அம்மாவா போயிட்டேன், அதனால ஓரளவு மேலோட்டமாக தான் என்னால் சொல்ல முடியும். அவனை உன் முந்தானையில முடிஞ்சு வச்சுக்க, உன் கைக்குள்ளே வச்சுக்க பாரு. ஆ எனக்கு நல்லாவே புரியுதுமா, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சரிம்மா பிரீத்தி, கல்யாணம் முடிகிற வரை கொஞ்சம் கவனமாவே இரு. ஆ சரிம்மா, எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமும் கல்யாணத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் வராதுமா. ஏன்னா இவ்வளோ நாள் வர அந்த ரியா அமைதியாக தானே இருந்தா. நாளைக்கு காலையில் விடிஞ்சா கல்யாணம், இதுக்கப்புறம் அவளால் என்ன பண்ண முடியும்? அப்புறம் இந்த கிருஷ்ண மாம்சாலையும் எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா அத்தை நல்லாவே பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக கல்யாணம் நடந்துருமா, அதை பற்றி நீ கவலையே பட வேண்டாம். சரிம்மா பிரீத்தி, ரொம்ப சந்தோஷம். நம்ம நினைச்சது நடந்தே ஆகணும், நடத்தி வைக்கணும். ஆ சரிம்மா, கண்டிப்பாக நடக்கும். சரி பிரீத்தி, நீ மெஹந்தி போடணும்னா போய் போட்டுக்க, அம்மா கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ சரிம்மா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக எல்லாரும் என் மேலே ரொம்ப கோவமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்க நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ரியாவையும் கிருஷ்ணாவையும் சேர்த்து வைங்க, ரியா அழுகிறது வந்து கஷ்டமா இருக்கு அப்படின்னு. ஆஹ் இன்னும் ஒரு ரெண்டு மூணு எபிசோடு தான், அது வரை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. யாரும் தயவு செய்து திட்டாதீங்க.
இன்னும் ரெண்டு மூணு எபிசோடுக்கு அப்புறம் ரியா கிருஷ்ணா கண்டிப்பாக சேர்ந்துருவாங்க. இப்போ கொஞ்சம் ஃபீலிங்ஸாக போகுது, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நல்லா ஜாலியாக கொஞ்சம் ஃபன்னாக தான் எடுத்துகிட்டு போக போகிறோம்.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஸோ யாருமே கமெண்ட்ல திட்டாதீங்க, அப்புறம் நான் தான் பாவம்.
நேற்றே வீடியோ போடணும்னு நினச்சேன் ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சமாக தான் எடிட் பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால தான் நேற்று போட முடியல.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.